கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. September பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி மூன்றாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு ஏழு. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை ஏழு ஐந்து வரை, அதன் பின்னர் மகம். யோகம் சித்தம் இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் சாத்தியம். கரணம் கரசை காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரை, அதன் பின்னர் வனசை இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் பாத்திரை. வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு ஏழு முதல் ஏழு பதினெட்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஆறு வரை. அமிர்த காலம் காலை ஐந்து இருபத்தி ஏழு முதல் ஏழு ஐந்து வரை, அதன் பின்னர் காலை ஐந்து எட்டு முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு நான்கு முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு ஏழு முதல் ஆறு முப்பத்தி ஒன்று வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு இருபத்தி ஆறு வரை. சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில். சந்திர ராசி செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு ஐந்து வரை கடகம், அதன் பின்னர் சிம்ஹம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு இரண்டு வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மூன்று முதல் நான்கு முப்பத்தி மூன்று வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது இரண்டு வரை. வாரசோலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். பண்டிகை மற்றும் விரதங்கள் மாத சிவராத்திரி, பிரதோஷம், சுக்கிரவார பிரதோஷம். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை. பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குருஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே த்ரயோதஸ்யாம் சுபோதிதௌ வாசர பிருகுவாசர யுக்தாயாம் ஆஷ்லேஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் மக சித்த நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சாத்திய கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।